வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. முருகப்பெருமானை நம்பினோர் எக்காலத்திலும் கைவிடப்படுவதில்லை. முருகப்பெருமான் தன் அடியார்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரிபவர். அவர்கள் துயர்களை உடனே களைவதற்கு வழிவகுத்து தருவார். அதை விளக்கும் விதமாக கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் ஒரு அழகான பாடலை நமக்கு தந்திருக்கிறார். இதோ அந்த பாடல் உங்களுக்காக. செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர்நிற்பனே என்று மனமுருகி பாடுகிறார். இப்பாடலினுடைய விளக்கம்: செந்நிறமுடைய பகைவர்களை அழிக்கவல்ல முருகப்பெருமானின் ஆயுதமாகிய வடிவேலும் முருகப்பெருமானின் அழகிய முகங்களும் பக்கங்களில் வரிசையாக நிற்கும் 12 தோள்களும் பதும மலராகிய தாமரை மலரின் நறுமணம் சொரியும் செங்கோடை என்னும் திருச்செங்கோட்டில் குடிகொண்டிருக்கும் குமரனே, உன்னை எங்கே நினைத்தாலும் அங்கே என் முன் தோன்றி அருள் புரிகின்றாய் என்று முருகப்பெருமானின் அற்புதத்தை எடுத்து நம் கண்முன் காட்டுகிறார் அருணகிரிநாதர். இதை வலியுறுத்தும் விதமாக TMS அவர்களின் முருகர் பாடலிலும் உனைப்பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, எனைக்காக்க உனையின்றி யாருமில்லை முருகா என்று மனமுருகி TMSும் பாடுவார். அதனால் முருகனை நம்பினோர் எப்பொழுதும் கைவிடப்படார். முருகா என்றிட உடனே பக்தர்களுக்கு வந்து அருள் புரிபவர் முருகப்பெருமான். நன்றி, வணக்கம்.